கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே. நான் இது யோசித்து பார்க்கும்போது பொல்லாத மனுஷர்கள் மேலே எதுக்கு பொறாமை கொள்ளணும்? வந்து பொல்லாதவனாச்சு, அது அவன் மேலே என்ன பொறாமை வரப்போகுது அப்படின்னு யோசித்தேன். அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே, அவன்கிட்ட போய் யாராவது விருப்ப இருக்க விரும்புவாங்களா அப்படின்னு எனக்குள்ளே தோணுச்சு. அப்புறம் தான் யோ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் இதுக்கு என்ன எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், நிறைய பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா அவங்க அந்த மாதிரி ரவுடி ரவுடியை கல்யாணம் பண்ணிக்கணும், அவன் ஒரு கேடி, அவன் ஒரு ரவுடின்னு தெரிஞ்சும் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்களோட இருக்க விரும்புகிறாங்க. இப்போ ஒரு குடிகாரன்னு தெரிஞ்சும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு பொல்லாதவன் தெரிஞ்சும் அவனை விரும்புகிறதும் அவனை அவன்கிட்ட இருக்கணும்னு விரும்புகிறது எப்படி அவன் கெட்ட வழியில் சம்பாதிக்கிறான், பெரிய எல்லா வசதி இருக்குது, ஆனால் அவன்கிட்ட இருக்கணும், அவன் அவனை மாதிரி அவன் மேலே ஒரு பொறாமைப்பட்டு இப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு பொறாமைப்பட்டு அந்த அவன்கிட்ட இருக்கணும் விரும்புகிறாங்க இல்லையா, அதை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தின மாதிரி எனக்கு இருந்துச்சு. இன்னொன்று வந்து நீதிமொழிகள் மூணாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில், கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவருடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ள விரும்பாதே, அதாவது தெரிந்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே. இப்போ நாம் அவனுக்கு ஒரு தலைவலி கூட வரமாட்டானுது, அதாவது அவ்வளோ பாவம் செய்கிறாங்க. கொடுமை உள்ளவன்னா அப்படித்தானே, ஒரு துர்மார்க்கன், அவன் மேலே பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளும் ஒன்று தெரிந்து கொள்ள விரும்பாதே. அதாவது அவனுக்கு ஒரு வியாதி கூட வர மாட்டேங்குது, இவ்வளோ பாவம் செய்கிறான், இவ்வளோ அக்கிரமம் செய்கிறான், எந்த ஒரு தலைவலி கூட அவனுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சில நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, பேசுகிறோம், நிறைய பேசுகிறவங்களை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ அவனுடைய வழி ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே, அதாவது அவன் எப்படி வாழ்கிறான், என்ன பண்ணுறான், அவனுடைய இதுவே என்னது அப்படின்னு யோசிக்கிறோம், அது தெரிஞ்சு கொள்கிற விரும்புகிறோம் இல்லையா. அதை தான் இங்கே ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் வந்து எனக்கு ராஜா கோட்டைகள்லாம் ரொம்ப பிடிக்கும், அவங்களுடைய இதை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுவேன். அப்போ நான் வந்து இடிஞ்சு போன ராஜா கோட்டையாக இருந்தால் கூட, அது பாலடைஞ்சு கிடந்தால் கூட நான் பார்ப்பேன். இந்த செஞ்சி கோட்டை அதெல்லாம் ரொம்ப ரசித்து பார்த்துருக்கேன். அப்போது அவங்களுடைய இது என்ன, அவங்க வழிமுறைகள் முன்னாடியெல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க, அதை குறித்து தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு சில ராஜாக்களை பற்றி நான் தெரிஞ்சிருக்கேன். அது எப்படின்னா நெட்லேயே தான் அவங்க பேசும்போதே சொல்லுவாங்க, இந்த ராஜா வந்து இப்படி வாழ்ந்தாராம், மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினாராம், நிறைய பெண்களை அவர் கஷ்டப்படுத்தினாராம், தன்னுடைய இஷ்டத்துக்கும் அழைச்சாராம் அப்படி. இன்னொன்று வந்து அவரை வந்து நிறைய வரி வாங்கி மக்களை ரொம்ப சித்திரவதை பண்ணி இத்தனை இது வேணும் இவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு மக்களை அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ மக்களுடைய சாபம், அந்த பெண்களுடைய சாபம்லாம் இவர் இவர் மேலே பழிச்சு இவருடைய இதுவே அழிஞ்சு போச்சு, இவருடைய வம்சமே அழிஞ்சு போச்சு. இவர் என்ன ஆனார், இவருக்கு வியாதி வந்து இப்படி லாஸ்ட்டில் எல்லாமே இழந்து இந்த மாதிரி காணப்பட்டார். அப்படியெல்லாம் அவரை பற்றி சொல்லும் போது நான் இப்போ யோசிப்பேன். ஸோ இதுதான் சொல்லப்பட்டிருக்குதோ, கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவருடைய வழிகளை ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. அப்புறமேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, இவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, சில இதெல்லாம் நான் யோசித்து பார்க்கும்போது அவங்கள வந்து தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினமே, ஆனால் தெரிஞ்சுக்கிட்டால் இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அதாவது இப்படியெல்லாம் மனுஷனுங்களை கஷ்டப்படுத்தியிருக்காங்களே ராஜாக்கள், அந்த ராணிகள், அவங்க வாழ்ந்த அதை அவங்க வந்து ஏழைகளை செய்த தீங்கெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில ராஜா கோட்டையெல்லாம் எப்படி சொல்கிறது, பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பாழடைஞ்சி, அதாவது ஆண்டவருடைய கோபம் அவங்க மேலே தங்கின மாதிரி இருக்கும். எல்லாருடைய கோட்டையும் எடுத்துக்கோங்களேன், எல்லாருடைய கோட்டைகளும் விக்கிரகங்கள் இருக்கும். அவங்க நிறைய விக்கிரகங்களை பரப்புனாங்க. எல்லா இடத்துலையும் விக்கிரகம் கோயில் எல்லாம். அவங்க ராஜா கோட்டையிலே பாருங்கள், நாலு பக்கமும் நாலு அந்த செவுரு, அந்த அது கோபுரம், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க உள்ளே இருந்தது கோயில். அவங்க அந்த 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 அவங்க ஊருக்குள்ளேயே நிறைய அங்கங்கே கோயில், இந்து கோயில், விக்கிரக கோயிலை கட்டி இப்போ அப்போ கடவுளுக்கு விரோதமான காரியங்கள் அவங்க நிறைய பரப்பியிருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து அது ஆண்டவருக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ அந்த இடத்த அவங்க அவங்க வாழ்ந்த இதுவே இல்லை, அடை அவங்க இருக்கிற பாழடைஞ்சு தான் கிடைக்குதாச்சும். அந்த ராஜாக்களோ அந்த ராணிக்களோ அந்த வம்சங்கள் கூட என்ன ஆனாங்கன்னு கூட சில கோட்டைகளில் நம்ம கண்டுபிடிக்கவும் இல்லை, அது அப்படியே அழிஞ்சு.